வணக்கம் மகளே. பொதுவா கடைகள்ல வியாபாரம் ஆகாத பொருட்களை மக்களை வாங்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இது அப்படி இது அப்படி அப்படின்ற மாதிரியான விடயங்கள் நடக்கும். இந்த பொருளை அந்த ஆக்டர் யூஸ் பண்ணாரு, இந்த பொருளை தான் அவங்க வந்து அந்த டிஷர்ட் வந்து போட்டிருந்தாங்க, அது இதுதான் அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட விளம்பரங்கள், ப்ரொமோஷன் வந்து நடக்கும். அதை பார்த்து மக்கள் ஏமாந்து அதை வாங்குவாங்க. அப்படி வியாபாரம் நடக்கும். இந்த Bigg Boss Tamil சீசன் செவன்ல பிரதீப் அவர்கள் போனதுக்கு அப்புறம் அதுதான் நடந்து கொண்டிருக்கு. அப்ப கூட இந்த ஷோவை கரெக்டா மக்களோட தீர்ப்பு கேட்ட மாதிரி கொண்டு போயிருந்தா எந்த பொய்யான ப்ரொமோஷனோ பொய்யான விளம்பரங்களோ தேவையில்லை. அர்ச்சனா அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி, அர்ச்சனா அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த மக்கள் சப்போர்ட் அப்படியே நீங்க அவங்கள கடைசியா சேவ் பண்ணாம அவங்கள ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணி கொண்டு வந்தாலே ஆட்டோமேட்டிக்கா மக்களிடம் வந்து ஸ்டில் பல மக்கள் பார்த்து கொண்டு தான் இருப்பார்கள். ஆனா இப்ப வரைக்கும் இந்த ஷோ மேல ஒரு நெகட்டிவிட்டி வர காரணம் அந்த ஷோவை நடத்தி கொண்டிருக்க கமல்ஹாசன், கமல்ஹாசன் எனும் மாயா ஹாசன் அப்படி என்றவர் தான் என்பது மறுக்க மறைக்க முடியாத உண்மை. ஸோ இப்போ இன்னைக்கு வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சுல்ல, காலையில இருந்து நான் ரெண்டு வீடியோ போட்டிருப்பேன். ரெண்டு வீடியோலையுமே நான் சொன்ன விடயம் என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் இன்னைக்கு சேவ் ஆறாங்க அப்படின்னு சொன்னது நம்ப முடியாம இருக்கு. அதாவது உண்மையிலேயே அர்ச்சனா அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் சேவ், அவங்களுக்கு அஞ்சு லட்சம் ஓட்டு இருக்கணும் ஓட்டிங்ல. ஆனா கமல்ஹாசன் அவர் அவங்கள ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காரா அப்படின்றது ஒரு தகவல் வருது. அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவ் ஆனாங்க, அரங்க மருதிலும் கைதட்டல்கள் கிடைச்சிது. அது உண்மையா இன்னைக்கு நடந்துச்சு அப்படி என்பது என்னால் உறுதியாக சொல்ல முடியலைன்னு ஒரு வீடியோல போட்டிருப்பேன். அடுத்த வீடியோல உண்மையில அது நடந்துச்சு. நான் வழக்கமா எனக்கு அப்டேட் தர்றவரோட நான் என்னால் பேச முடியல, அவர் கோலை அட்டன் பண்ணல. வேறு சில நண்பர்கள்ட்ட கேட்கக்குள்ள அர்ச்சனாவை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காங்க இன்று அப்படின்னு தகவல் வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்பயும் நான் சொல்லியிருப்பேன் உண்மையிலேயே அது நடந்திருந்தா நல்லா தான் இருக்குமென்னு. ஏன்னா இப்போ நாலாவது ப்ரொமோ ஒன்று போட்டிருக்காங்க, அதை பார்க்கக்குள்ள கமல்ஹாசன் இன்னும் மாறல அப்படின்ற மாதிரி தான் சில விடயம் தோணுது. அது ஏன் அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது இப்போ ரவீனா மணி அந்த விடயத்தை பேசுகிற கமல்ஹாசன் இந்த மாயாவிடம் கேள்வி கேட்டிருக்காரா அப்படின்றது பல மக்களோட கேள்வி. அதையும் வந்து நம்ம இதில் வந்து பேசிடலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், அப்போ தான் பல பேருக்கு போகும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொதுவாக பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணு பேர் இருபது பேர் உள்ளே போனாலும் மக்கள் வந்து ஆதரவு ரெண்டு பேர் அல்லது ஒருத்தருக்கு தான் கொடுப்பாங்க, சரிங்களா? ஏன்னா அவங்க அப்படி அந்த இருபது பேருமே கரெக்டாக உண்மையாக இருந்துச்சுன்னா இந்த இருபது டைட்டில் ஒரே ஒரு டைட்டில் தான் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் மேபி கண்டஸ்டன்ட் செலெக்ஷனுமே வந்து அவங்களுடைய அவுட் லைஃப் வாழ்க்கையை பார்த்து அறுபத்தஞ்சு கேமராக்கு மத்தியில் இவங்க எப்படி இருந்தாலும் நடிக்க முடியாது. மேபி செலக்டர்ஸ் கூட வந்து எல்லாமே சொர்க்க தங்கமாக வந்து செலக்ட் பண்ண மாட்டாங்க, எல்லாம் மிக்சிங்காக தான் வந்து உள்ளுக்குள்ள போடுவாங்க. அதில் ஒரு நல்லவர் வந்து டைட்டில் அடிப்பார். மக்களோட ஆதரவும் அப்படி தான் இருக்கும். யார் நல்லவங்களோ அவங்களுக்கு ஆதரவு அதிகமாக இருக்கும், கெட்டவங்களோ அவங்களுக்கு ஆதரவு இருக்காது. அப்போ ரிவ்யூ பண்ண நபர்களும் யார் நல்லவங்களோ அவங்களுக்காக தான் வந்து குரலை கொடுப்பார்கள், சரிங்களா? அதே போல இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, பொதுவா பிக் பாஸுக்குள்ள ஒரு நல்லவருக்கு அநியாயம் நடக்கக்குள்ள ஒட்டுமொத்த பேரோட பார்வையும் சரி குரலுமே சரி ஒரே ஒரு நபருக்காக மட்டும்தான் இருக்கும். இந்த சீசன்ல அப்படி ஒட்டுமொத்த மக்களும் சொல்கின்ற பேர்கள் ரெண்டே ரெண்டு பேர் தான். ஒன்னு பிரதீப் அவர்கள், இன்னொன்னு அர்ச்சனா அவர்கள். ஒருத்தரை அநியாயமா வெளியில அனுப்பிட்டாங்க. ஒன்னு ஒரே ஒரு வைரம் மட்டும்தான் உள்ளுக்குள்ள இருக்கு. அந்த வைரத்துக்கு நீதி கிடைக்கணும், நன்மை கிடைக்கணும், அந்த வைரம் வெற்றி பெறணும் என்ற இன்னும் ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் ஒட்டுமொத்த மக்களும் நைன்டி செவன் பீப்புள் வந்து இந்த சி இந்த ஷோவை இப்ப இவ்வளவு நெகட்டிவிட்டிக்கு மத்தியில பார்ப்ப பார்க்கின்றார்கள் அப்படின்னா அந்த வைரம் அப்படின்ற அர்ச்சனா அவர்களுக்காக மட்டும்தான். சரி, அப்ப மக்களோட கொஸ்டின் வந்து இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால அர்ச்சனா அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய, அதாவது அர்ச்சனா அவர்களை மக்கள் அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட ஓட்டை போட்டு நம்பர் ஒன்னா வச்சிருக்காங்க. ஓவர்மேக்ஸா இருக்கட்டும், அப்புறம் வந்து டோமேக்ஸ் கேமா இருக்கட்டும், சோசியல் மீடியால ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு எல்லா குரூப்லையுமே வந்து வாக்கெடுப்புகள் யாரு ஃபர்ஸ்ட் சேவ், யாரு ஃபர்ஸ்ட் சேவ், யாருக்கு டைட்டில் போகணும் அப்படின்னு கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுமே ninety seven percent ninety five percent மக்கள் வந்து ஓட்டு வந்து அர்ச்சனாக்கு தான் போட்டிருக்காங்க. எல்லா இடமும் அர்ச்சனா முதலாவது இருக்கக்குள்ள இன்று கமல்ஹாசன் வந்து அர்ச்சனாவை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணணும். முக்கியமா அந்த பொண்ணுக்கு அது தேவை. மனதுடைஞ்சு போயிருக்காங்க because of கமல்ஹாசனோட last week episode. And Ananya வெளியில போய்க்க அர்ச்சனா அவர்களை கடைசியில சேவ் பண்றாங்க. அப்ப கமல்ஹாசன் லாஸ்ட் வீக் பண்ண தனி மனித தாக்குதல். ஸோ அந்த ம பொண்ணு வந்து மனசு உடைஞ்சு போயிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் ஒன்று தேவை. அப்ப அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது மக்கள் கொடுத்தது வந்து கிடைக்கும், கொடுக்க கொடுக்க பெற வேணும் என்றதான் மக்களுடைய கேள்வி. அப்ப சில பேர் வந்து இன்று அர்ச்சனா அவர்கள் ஃபர்ஸ்ட் சேவ் ஆயிருக்காங்க, கைதட்டல்கள் பாராட்டுகள் கிடைச்சது அப்படின்றாங்க. ஆனா இப்ப நாலாவது ஒரு ப்ரொமோ வந்துருக்கு. அந்த ப்ரொமோ பாத்தீங்கன்னா அந்த நாமினேஷன் ஆர்டர்ல இருக்கிற அஞ்சு பேர்கிட்டையும் கமல் வந்து கேட்கிறாரு என்ன அப்படின்னா, யாரு வெளியில போவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு. அப்போ which means இன்னைக்கு வந்து யாரையுமே சேவ் பண்ணல அப்படின்றதான் வருகின்ற ஒரு உண்மை. ஏன்னா அஞ்சு பேருமே ஒன்னா இருக்காங்க. பொதுவா சேவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள தனித்து வச்சிருப்பாங்க, சரிங்களா? ஸோ தினேஷ், அர்ச்சனா, விஷ்ணு, இந்த நிக்ஷனு, கூல் சுரேஷ், இந்த அஞ்சு பேருமே ஒன்னா இருக்காங்க. அப்போ நோ அப்போ சேவிங் ஆர்டர் இன்னைக்கு நடக்கல. ஏன்னா கமல் கமலோட ஒரு ட்ரிக் ஒன்று, கேவலமான ஒரு ட்ரிக் என்ன இருக்கு. என்ன அப்படின்னா, அவருக்கு பிடிக்காத நபர்கள் வந்து ஓட்டிங்ல ஃபர்ஸ்டா இருந்தா சேவ் பண்ண மாட்டார். இல்லை அப்படின்னா அவங்கள ரெண்டாவது மூணாவது இல்லை கடைசியில கொண்டு போய் சேவ் பண்ணுவார். அதுல அவருக்கு ஒரு சுகம் ஒன்று. அப்போ இப்போ சோசியல் மீடியால காலையில வந்த தகவல் பையா அப்படின்னா மேபி அந்த ப்ரொமோவை பார்க்கக்குள்ள இன்னைக்கு சேவிங் ஆர்டர் இல்லையோ அப்படின்றதான் எனக்கு தோணுது. ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு. அப்போ இதெல்லாம் காலையிலலாம் என்ன வருதுன்னா மக்களை எல்லாருக்குமே வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற நபர்கள் தான் அப்டேட் கொடுப்பாங்க. வழக்கமாக எனக்கு அப்டேட் தர்ற நண்பரோட ரெண்டு கிட்டத்தட்ட இருபத்தொரு நாளாக டாக் இல்லை, சரிங்களா? அவர் தந்தாருன்னா நான் அடிச்சே சொல்லுவேன். அப்போ மீதி நபர்கள் வந்து நமக்கு இதுக்கு முதல் மீட் பண்ணாத நபர்கள், தெரியாத நபர்கள் தான் அப்டேட் வரும்.
மீதி நண்பர்களுக்கும் அப்படித்தான் அப்டேட் வந்து போயிருக்கும். ஸோ இதற்கு போன வீக்கும் சரி, அதற்கு முதல் வீக்கும் சரி, அர்ச்சனா ஃபர்ஸ்ட் சேவ்னு காலையில் அப்டேட் வரும். ஆனால் எபிசோடில் பார்த்தா அதெல்லாம் இருக்காது, அது நெகட்டிவிட்டி தான் இருக்கும். சோஷியல் மீடியாவில் பாசிட்டிவான ஒரு அப்டேட் வரும், எபிசோட் வந்து குப்பையாக இருக்கும். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்குமா? அப்போ ஏன் இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, மேபி உள்ளுக்குள்ளே இருக்கவங்கள இப்படி சொன்னா தான் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்றதுக்கான பொய்யான தகவலை கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியலை. அண்ட் அதே நேரத்தில் ப்ரொமோல ஒன்று இருக்கும், எபிசோடில் ஒன்று ஒன்று இருக்கும். ஸோ இதெல்லாம் மக்களை ஏமாத்துற வேலை தான் இன்னைக்கு இன்றுமா அப்படின்னு எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஏன்னா என்ன நம்பி ஒரு பேர், ஒரு ஐநூறு பேர் அது பார்க்குறீங்கல்ல. ஸோ எனக்கு எனக்கு தோணது, அதாவது முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்கள்ட்ட உண்மையை தான் பேசுகிறேன். ஏன்னா நாலாவது ப்ரொமோவை பார்க்கக்குள்ள இன்னைக்கு வந்து சேவிங் ஆர்டரே இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. Because அர்ச்சனாவை சேவ் பண்ணியிருந்தா அர்ச்சனா அவர்கள் தனித்திருந்திருப்பாங்க, அந்த அஞ்சு பேரோடையுமே உட்கார்ந்து இருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்குள்ளேயும் ஏதோ ஒரு குளறுபடி இருக்கு மக்களே, சரிங்களா? அதனால நம்ம நம்பி ஆசைப்பட்டு போய் ஏமாற வேணாம். அதே கொஸ்டின் மார்க்கோட பார்ப்போம், சரிங்களா? பார்ப்போம், பார்க்குறதும் பார்க்காததும் உங்களோட விருப்பம், சரிங்களா? ஏன்னா கமல் அண்ணாலே இப்போ நெகட்டிவிட்டி தான், அது நீங்கள் முடிவெடுங்க பார்க்குறதா இல்லையான்னு. ஓகே, அடுத்தது வந்து இப்போ ரவீனாவை கமல்ஹாசன் வந்து ஏதோ இந்த என்ன சொல்லுவாங்கல்ல, இப்போ கோமால இருந்தாலே வந்து இப்போதான் தெளிவாயிட்டார் அப்படின்னு. அப்போ கமல்ஹாசன் வந்து ஓகே இப்போ ரவீனாவை கேட்குறாரு, நான் ரவீனாவால கேம் வந்து நான் நாசமா ஸ்பாய்லர் ஆகுது, ஸ்பாய்லருக்கு தமிழ் என்ன நாசமாகுதா, குழம்பு குழம்புதா ஏதோ ஒன்றும் இல்லை. சரி, அப்போ ஸ்பாய்லர் ஆகுது அப்படின்றாரு, மணிக்கு அட்வைஸ் பண்றாரு, ரவீனா வச்சு செய்யறாரு. ஓகே, அப்ப இந்த பிக் பாஸ் சீசனையே ஒரு அம்மா கெடுத்துக்கிட்டு இருக்குல்ல, இந்த பிக் பாஸ் சீசன் செவனையே ஒரு அம்மா மாயா அப்படின்ற ஒரு அம்மா நாசமாகி கொண்டிருக்கு, நாசமாகி கொண்டிருக்கு. இந்த இதுக்கு இந்த இந்த வீக்கில் மட்டும் அந்த ஓட்டை போட சொல்லிக்குள்ள அந்த மாயாவை கேட்டு தான் ஓட் போடுறானுங்க, மாயாவை கேட்டு தான் எல்லாம் நடக்குது. அந்த அம்மா நோமினேஷனை பற்றி பேசுது, யாரை தூக்கணும் யார் இருக்கணும்ன்றதை பற்றி பேசுது, டாஸ்க் நடக்க டாஸ்கை வந்து குழப்பி போட்டு போகுது அப்படின்னு கெட்ட வார்த்தைகள் பேசுது, நிறைய விடயங்கள் பற்றி. அது எல்லாத்தையும் விட இன்னைக்கு டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க. அந்த பெர்ஃபார்மன்ஸில் எனக்கு தெரிஞ்ச எந்த சீசன்லையுமே ஒரு கண்டஸ்டன்ட் இப்படி குப்பையாக பண்ணல. அதுவும் ஐஸ்வர்யா ராய் இந்தியா இந்தியாவோட ஒரு ப்ரைட், ஏசியாவோட ஒரு ப்ரைட், உலக அழகி, very wonderful soul, very good actress. அவங்களோட ரோலை கொடுத்தா ஏழு அதிசயத்துக்கு ஈக்குவலாக கருதப்பட்ட ஒரு நடிகை. அந்த ரோலை வந்து கொடுத்தா அந்த அதுக்கு வந்து வரைவிலக்கணம் இவங்க மாயா அண்ட் விசித்ராவோட இது விசித்ரா அட்வைஸ் பண்ணுவாங்க, ஐஸ்வர்யான்றவங்க உலக அழகி அப்படின்னு சொல்ல அதுக்கும் ஏதோ ஒரு கருத்துன்னு சொல்லுவாங்க. வீடியோலாம் இருக்கு, ரெக்கார்டட் வீடியோலாம் வச்சுக்கிட்டு தான் நம்ம பேசுறோம். அந்த கடலை மாவை போட்டுட்டு பண்ணது அதெல்லாம் அந்த நடிகையை அவமதிச்ச மாதிரி, அந்த வைஷ்ணவி கேரக்டரா அவமதிச்ச மாதிரி. இதை பற்றி நீங்க கமல் பேசுவீங்களா? மாயா எவ்வளவோ குப்பை வேலைகள் இவ்வளவு நாளும் பண்ணியிருக்கு, எழுபத்தாறு நாள் எழுபத்தஞ்சு நாள் பண்ணியிருக்குது. அதை பற்றி இதுக்கு முதலும் பேசல, இன்னைக்காவது பேசுவீங்களா? ஸோ இப்போ என்ன மேட்டர்னா, டிக்கெட்டு ஃபினாலேக்கு வந்து இவங்களை பொறுத்த வரைக்கும் மாயாக்கோ பூர்ணிமாக்கோ நிக்ஷனுக்கோ கிடைக்கணும்.
அப்ப மணிக்கு ரவீனா வந்து ஃபுல் பாயிண்டை கொடுத்து விட்டா மணி டிரெக்டா அந்த ஒன் பாயிண்ட் வந்து டிக்கெட் ஃபினாலில யூஸ் பண்ணி டிக்கெட் ஃபினாலே வின் பண்ணிடுவாரு. அப்ப இந்த நிக்ஷனோ மாயாவோ பூர்ணிமாவோ போக முடியாது. அப்ப அதனாலதான் கமல்ஹாசன் இவ்வளவு தூரம் அப்போ வந்து நடிக்கிறாரு. ஸோ இந்த ரவீனா மணிக்கு கொடுத்த மாதிரி பூர்ணிமா மாயாக்கு கொடுத்திருந்தா, இல்ல விஜய் வர்மா அப்படியே இந்த மணிக்கு ரவீனா கொடுக்கும் போது விஜய் வர்மா வந்து எல்லாம் கலெக்ட் பண்ணி மாயாக்கு கொடுத்திருந்தா இந்த கேள்வி கமல் கேட்டிருக்க மாட்டார். இங்கேயும் கமல்ஹாசனின் மாயா என்ன சொல்லலாம், மா எல்லாம் மாயாமயம்தான் கமல்ஹாசன் பண்ணி கொண்டிருக்காரு. சரிங்களா? இங்கேயும் ஒரு கேவலமான நடிப்பு தான் வந்திருக்கு. ஏன்னா அந்த பாயிண்ட்ஸ் வந்து மாயாக்கோ பூர்ணிமாக்கோ இல்லை நிக்ஷனுக்கோ ரவீனா கொடுத்திருந்தா இந்த கேள்வி வந்திருக்காது. ஆனா மணிக்கு கொடுத்தபடியே தான் இந்த கேள்வி வருது. சரிங்களா? இதை மக்கள் புரிந்து கொள்ளணும். ஐயோ ஐயோ, வயசான அறிவு அனுபவம் தெளிவு வரும்னுவாங்க. பட் கமல்ஹாசன் விடயத்துல அது சுத்தமா இல்லை. சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மகளே.